ஹாஜி ரஃபி ஹாஜியார் அவர்கள் மட்டும் உரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹும்ம அல்ஹிம்னா மராஷித உமூரினா வாயிதனா மின் ஷுரூரி அன்ஃபுசினா மின் சய்யிஆத்தி அமாலினா. சங்கைக்குரிய உலமா பெருந்தகர்களே, கண்ணியத்துக்குரிய நிர்வாக பெரு நிர்வாக பெருமக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில் ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். வமா தௌஃபிகிஹி இல்லா பில்லா. அல்லாஹ்வுடைய தௌஃபிக் இல்லாமல் எந்த நலவான காரியங்கள் நடைபெறதில்லை. ஒன்றுடைய நோக்கம் வந்திருக்க நம்மளுடைய எல்லோருடைய வாழ்க்கையிலேயே தீன் வந்து விட வேண்டும். நம்மளுடைய குடும்பத்தினர்கள், நம்மளுடைய மஹலாவாசிகள், உலகத்தில் வாழ்கின்ற மூமினான முஸ்லிம்கள், ஆண்கள் பெண்கள் அத்தனை பேரும் படைக்கப்பட்ட நோக்கத்துக்காக வாழக்கூடியவங்களாயிரணும். அல்லாஹ்வுடைய நியமத்தை விளங்கி அந்த நியமத்தை நினைச்சு நினைச்சு நன்றி செலுத்தி எந்த நோக்கத்துக்காக அல்லு அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் படைத்தானோ அதற்காக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய தௌஃபிக்க அல்லாஹ் தௌஃபிக் தர வேண்டும் என்று ஒரு உயர்ந்த நோக்கத்தில் தான் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். முஸ்லிம்கள் முஸ்லிம்களாக வாழ்ந்து முழு உலகத்தில் வாழுகின்ற நம்மளுடைய மாற்று மத சகோதரர்களுக்கும் நம்மளுடைய அஹ்லாக், நம்மளுடைய குணங்கள், அல்லாஹ்வுடைய கட்டளை, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை முறையை நம்ம எப்ப நம்மளுடைய வாழ்க்கையில் வாழ்ந்து காமிக்கிறோம், அந்த வாழ்க்கையை பார்த்து அவங்களுக்கு ஹிதாயத்தை கிடைக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆக ஒன்று கூடிய நோக்கம் முழு உலகத்தில் உள்ள மக்களுக்கும் ஹிதாயத்தை கிடைக்கணும். முழு உலகத்தில் உள்ள மக்களும் எந்த நோக்கத்துக்காக நம்ம வாழ்றோங்கிறது தெரிஞ்சு வாழணும். பெரியோர்கள் சகோதரே, அல்லாஹ்வுடைய பெரிய தௌஃபிக் இது. அவனுடைய நாட்டம் இல்லாம அணு அசைகிறதுல இந்த சேவைக்குழு ஆரம்பித்து ஒரு ஹிதமத்து நடக்குதுன்னா அவனுடைய ஏற்பாடு, அவன் நாடியவங்களை கொண்டு அவன் வேலை வாங்கிக்கிறான்.
அல்லாஹ் தஆலா யார் யாரை கொண்டு என்ன வேலை வாங்கணுமோ வேலை வாங்கிட்டு இருக்கான். இந்த உம்மத்தின் மீது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறோம் இந்த இந்த இது போல ஹிதமத்தின் மூலமாக. இன்று ஒரு உண்மையை விளங்கணும் பெரியவர்கள் சகோதரர்களே, நம்ம எல்லாம் ஒரு உண்மையை விளங்கணும். எதற்காக நம்ம அல்லாஹ்வுடைய நியமத்திலே மிகப்பெரிய நியமத்துன்னு பார்க்கும்போது அல்லாஹ் தஆலா நம்மள மூமின்களா உலகத்துல பிறக்க செஞ்சது. அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை. நம்ம வந்து அல்லாஹ் தஆலா கொடுத்த பெரிய நியமத்து, கொடான கூடிய நியமத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். உள்ளதிலேயே சிறந்த நியமத்துன்னு பார்க்கும்போது அல்லாஹ் தஆலா ஹிதாயத்துங்கிற நியமத்தை கொடுத்தது. ஹிதாயத்துங்கிற சாதாரண விஷயம் இல்ல. சேவைக்குள்ளுடைய கவலை நோக்கம்னு பார்த்தா எல்லாரும் விளங்கணும். ஒரு ஒரு விஷயம் உண்மை விளங்கணும். கிடைச்ச ஈமான், கிடைக்கப்பட்ட ஈமான் கடைசி வரையும் பாதுகாக்கப்பட்ட நிலையில மூமின்களாக வாழ்ந்து மூமின்களாக மௌத்தாகணும். இதுதான் நோக்கம். ஒரு மூமினுக்கு இதை தவிர எந்த நோக்கம் தேவையில்லை, இதை தவிர எந்த கவலையுமே தேவையில்லை. எந்த சேவையா இருந்தாலும் எந்த நோக்கமா இருந்தாலும் ஒரே நோக்கம், அல்லாஹ் எனக்கு கொடுத்த அந்த ஹிதாயத், ஈமான்கிற செல்வம் எவ்வளவு பெரிய தௌஃபீக். அவன் நாடி நம்மளுக்கு அந்த ஹிதாயத்தை கொடுத்தான். அந்த ஹிதாயத், அந்த ஈமான்கிற பாதுகாக்கப்படுறதுக்கு உழைப்பு இல்லாம முடியுமா? எந்த விதமான உத்தரவாதமும் இல்ல. நான் மூமினா பிறந்தவங்க மூமினாத்தை மரணிப்போங்கிறது எந்த உத்தரவாதமும் இல்லை. நவுதுபில்லா. அல்லாஹ் வச்சு நம்ம எல்லாரையும் முழு உம்மத்தையும் பாதுகாக்கணும். உழைப்பு இல்லாம முடியவே முடியாது. எந்த ஒரு சேவையா இருந்தாலும் சேவைக்குள்ளுடைய நோக்கம்னு பார்க்கும்போது மூமின்களை மூமின்களாக கடைசி வரை வாழ வச்சு மூமின்களாக மரணிக்க செய்யணுங்கிற அந்த கவலை தான் தவிர வேற எந்த நோக்கமும் இல்லை. அந்த கவலையிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. எந்த சேவையுமே அது பெரிய ஒரு சகோதரே, மிகப்பெரிய ஒரு நம்மளுக்கெல்லாம் ஒரு ஒரு கவலைண்டா, நம்ம எல்லாம் செய்ய வேண்டிய கவலை முயற்சி என்னண்டா, அல்லாஹ் அல்லாஹ் கொடுத்த அந்த நியமத்தை கடைசி வரை நம்ம பாதுகாத்து கவலைப்பட்டுட்டே இருக்கணும், கவலைப்பட்டுட்டே இருக்கணும். இந்த உம்மத்து மேல எந்த அளவுக்கு கவலை இருக்குன்னா, நான் நல்லா தெரிஞ்சுக்க, சேவைக்குள்ள ஈடுபட்டவங்க அல்லாஹ்வுக்கு சுக்கு செய்வோம். இதுல ஈடுபட்டு இதுல வேலை செய்யறதுனால முதல்ல எனக்கு என்ன பலன் பார்த்தா என்னுடைய ஈமான் பாதுகாக்கப்படுது. இந்த வேலை செய்யறவங்களுக்கு கிடைக்கிற பெரிய மிகப்பெரிய தௌஃபீக்னு பார்க்கும்போது எனக்கு கிடைச்ச ஈமான் பாது பாதுகாக்கப்படுது. ஏண்டா சாதாரண விஷயம் இல்ல ஹிதமத்து. அல்லாஹ் தஆலா படைக்கப்பட்ட நோக்கத்தை தெளிவா சொல்றான் குர்ஆன்ல, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுது. ஜின் வர்க்கத்தையும் மனித வர்க்கத்தையும் எம்மை வணங்குவதற்கெல்லாம் வேறு எதற்கும் படைக்கல. பெரிய சகோதரே, ஒரு உண்மை விளங்குன அல்லாஹ் படைக்க படைச்ச நோக்கமே இபாதத்துக்கு தான். இபாதத்து, கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், இந்த இபாதத்துக்கு அடுத்தபடியா பார்க்கும்போது மிகப்பெரிய இபாதத்து அடியார்களுக்கு செய்ய வேண்டிய ஹிதமத். ஒரு மூமினுடைய தேவையில பூர்த்தி செய்யறது.
ஒரு மூமினுக்கு உபகாரம் செய்யறதுக்கு சாதாரண விஷயம் இல்லை. அல்லாஹ்வுடைய அர்ஷில போய் விழும். அதன் மூலமா என்னுடைய ஒரு மூமினை நிம்மதியா சந்தோஷமா வாழ வச்சுட்டோம். அவருடைய ஈமான சரி செய்ய, அவருடைய ஈமான பாதுகாக்கிறதுக்காக இல்முக்காக நம்ம பாடுபடுறோம், சேவை செஞ்சு. அவருடைய இபாதத்துகள் சரியா இருக்கிறதுக்காக நம்ம பாடுபடுறோம் சேவையின் மூலமாக. அவருடைய வியாபாரம் பரக்கத்தா இருக்கணும், தீன் அல்லாஹ்வுக்கு பொருத்தமானவல்ல வியாபாரம் செய்யறதுக்காக நம்ம உழைப்பு செய்யறோம், கொடுக்கல் வாங்கல் சரியா இருக்கணுங்கிறதுக்காக பாடுபடுறோம் சேவையின் மூலமாக. அவருடைய குடும்ப வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை பெற்றவங்களுடைய ஹக்கு, சொந்த பந்தங்களுடைய ஹக்கு, எல்லாருக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை சரியா செய்யறதுக்காக நம்ம பாடுபடுறோம் சேவையின் மூலமாக. அதுபோல குணங்கள், கெட்ட எண்ணங்கள், பெருமை, பொறாமை, குரோதம், விரோதம் போல கெட்ட எண்ணங்கள் இருந்து சமுதாயத்தை பாதுகாக்கிறதுக்காக நம்ம செய்யற சேவை, நம்ம முயற்சி செய்யறோம் இந்த ஹிதமத்தின் மூலமாக. மாஷா அல்லாஹ், அத்தனை ஹிதமத்தும் செய்யறவங்களுக்கு முதல்ல செய்யறவங்களுக்கு தன்னுடைய தன்னுடைய ஒவ்வொரு செயலும் இபாதத்தா அல்லாஹ் சந்தோஷப்படுத்தி, அல்லாஹ்வை நம்மளுடைய நம்மளுக்கு தீன வெளியே நம்ம வாழும் போது, நம்ம பரிசுத்தமா வாழும் போது, அல்லாஹ்வுடைய அச்சத்தோட வாழும் போது, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி வாழும் போது முதல்ல என்னுடைய ஈமான் பாதுகாக்கப்படுது. ஆக பெரியோர்கள் சகோதரர்களே, ஒரு உண்மையை விளங்கணும். இந்த வேலையில என்னை நாம் இணைக்கணும். என்னை எந்த அளவுக்கு இணைச்சுக்கிட்டு இருக்கணும், நான் அல்லாஹ்வுடைய திருப்திக்காக அவனுடைய அச்சத்தோட வாழ்ந்து, அல்ல பரிசுத்தமா வாழ்ந்து அல்லாஹ்வுடைய சந்தோஷத்தை அவனுக்கு நன்றியுடையவங்களா வாழ்ந்தா முதல்ல கடைசி வரை இந்த ஈமானோட வாழக்கூடிய தௌஃபீக்களை தர்றான், ஈமானோட மரணிக்கக்கூடிய தௌஃபீக்களை தர்றதுக்கு எவ்வளவு பெரிய வாய்ப்புகள் திறந்திருக்கு. ரெண்டாவது நம்ம செய்ய வேண்டிய வேலை என்னண்டா, ஒவ்வொருத்தரையும் மஸ்ஜிதோட இணைக்கணும். மஸ்ஜித் சேவை குழு மாஷா அல்லாஹ். பெரியவர்கள் சகோதரர்களே, இந்த உம்மத்தை மஸ்ஜிதோட இணைக்காத வரையும் ஈமானுக்கு எந்த விதமான பாதுகாப்புமே இல்லை. இந்த உம்மத்துக்கு கிடைச்ச ஈமான் பாதுகாக்கப்படணும்னா மஸ்ஜிதோட இணைக்கக்கூடிய பெரிய ஒரு உழைப்பு செஞ்சாகணும். எந்த அளவுக்கு மஸ்ஜிதோட தொடர்பு இருக்கோ எல்லா வகையான தீங்குகள் இருந்து பாதுகாப்பு அல்லாஹ் கொடுத்துறான். ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள், நப்சுடைய தீங்கு, உலகத்துடைய ஆசாபாசங்களுடைய தீங்கு, மனிதர்களுடைய தீங்கு, எல்லா வகையான தீங்கிலிருந்து பாதுகாப்பு எங்க கிடைக்கும்னா மஸ்ஜிதுல வந்து மஸ்ஜிதோட தொடர்பு இருந்துச்சுன்னா அல்லாஹ் தஆலா அவனுடைய தொடர்பு அவனுடைய வீட்டுக்கு வர்றோம், அவனுடைய ஈமானுடைய உழைப்பு நடக்குது. மாஷா அல்லாஹ், நம்மளை ஈமான் நம்ம பாதுகாக்கிறது பெரிய வாய்ப்பு உண்டாக்கிறான். ஆக நம்ம செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு இந்த உம்மத்து பாதுகாக்கப்படா மஸ்ஜிதோட இந்த உம்மத்தை இணைக்கணும். முஸ்லிம்கள் மட்டுமல்ல, மஸ்ஜித் வந்து முஸ்லிம்களுக்கு மட்டும் சொந்தமான இடம் அல்ல, முழு உம்மத்துக்கு சொந்தமான இடம், முழு உம்மத்துக்கு சொந்தமான இடம். எல்லாரும் எந்த ஒரு தேவை இருந்தாலும் மஸ்ஜிதுக்கு போனா என்னுடைய எனக்கு தேவை பூர்த்தி ஆகுங்கிற அந்த நிலை வந்துச்சுன்னா முழு உம்மத்துக்கு ஹிதாயத்து போய் சேர்ந்துரும்.
எப்ப அந்த நிலை வருதோ, நான் என்னுடைய ஒரு பிரச்சனைக்கு மஸ்ஜிதுக்கு போனா எனக்கு தீர்வு இருக்கு. எந்த அளவுக்கு யாரு முஸ்லிம்கள் மட்டுமல்ல, நான் வந்து நடக்க நடக்க நடந்துகிட்டு இருக்கிறது நடக்கணும், இது போல உம்மத்தை உருவாக்கணுங்கிறதுக்காக இதை சொல்றேன். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறை. நம்ம மஸ்ஜித் நபவியில் நடந்த சேவை இப்படித்தான் நடந்துச்சு. எல்லாம் அதை அதுக்கு மாறு செஞ்சோம். இன்னைக்கு எல்லாருமே கஷ்டப்படுறோம். இன்னைக்கு எல்லாருமே கஷ்டப்படுறோம்னா அல்லாஹ்வுடைய நபியுடைய சுன்னத்துக்கு மாறு செஞ்சதோடைய விளைவுகள் தான். அழகான அற்புதமான வாழ்க்கையை கற்றுக் கொடுத்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாரையும் மஸ்ஜிதோட இணைச்சாங்க, இணைக்கணும். என்னைக்கு வந்து மஸ்ஜிதுக்கு நான் இந்த சமுதாயத்துக்கு ஒரு மஹல்லா இருக்குன்னா இந்த மஹல்லாவில் உள்ள அத்தனை பேருக்கும் நான் மஸ்ஜிதுக்கு போனேன்டா என்னுடைய எனக்கு தீர்வு இருக்கு, எனக்கு ஒரு சங்கடங்கமா நான் மஸ்ஜிதுக்கு போனா எனக்கு தீர்வு இருக்கு, என்னுடைய தேவையா மஸ்ஜிதுக்கு போனா தீர்வு இருக்கு, எனக்கு இல்மு தேவையா மஸ்ஜிதுக்கு போனா எனக்கு இல்மு கிடைக்கும், என்னுடைய எந்த ஒரு கஷ்டத்துக்கு மஸ்ஜிதுக்கு போனா எனக்கு தீர்வு, எனக்கு என்ன அந்த தேவைகள் பூர்த்தி ஆகும். அந்த நிலை வரணும் பெரிய ஒரு சகோதரி. முஸ்லிம் மட்டுமல்ல, முஸ்லிம் அல்லாத மாற்று மத சகோதரர்கள். அன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு, என்னை என் உள்ளத்தை தொட்ட சம்பவம். ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி சங்கரன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், ஒரு நிக்கா மஜ்லிஸ்க்கு. ரொம்ப மனசு சந்தோஷமா இருந்துச்சு. அந்த நிக்காவுல வந்து மஸ்ஜிதில் நடந்துச்சு, மஸ்ஜிதுல நிக்கா நடந்துச்சு. எல்லா மாட்டு மத சகோதரர்களும் மஸ்ஜிதுக்குள்ள வரவழைச்சு வரவழைக்கப்பட்டு அங்கிருந்து எல்லாருக்கும் அழகான பயான்கள் பேசப்பட்டுச்சு. மாற்று மத சகோதரர்கள் அற்புதமா பேசினாங்க. அல்லாஹ் அக்பர், சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் அவன் நாவுல வெளியாச்சு. ரொம்ப எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. உண்மையிலேயே உள்ளத்தை தொட்ட அந்த மாற்று மத சகோதரர்கள் சொல்றாங்க, இஸ்லாம் இவ்வளவு புனிதமான மார்க்கமா, இந்த மஸ்ஜிதுல வந்தா எங்களை அறியாமலே ஒரு நிம்மதி கிடைக்குது. பெரிய சகலே, நம்ம முஸ்லிம் மாற்று மத சகோதரர்களை எந்த அளவுக்கு இந்த மஸ்ஜிதுக்கு மஸ்ஜிதுடைய தொடர்பு உண்டாகணும். நம்ம மக்கள் நம்ம முஸ்லிம்களுடைய நிறைய இன்னைக்கு தெரியாம அவங்களுக்கு என்ன பிரச்சனை இன்னைக்கு இன்னைக்கு வரையும் சென்சஸ் எடுத்து அவங்களுடைய நிலையை அறிஞ்சு அவங்களுக்கு உபகாரம் செய்யக்கூடிய வழி கூட தெரியல, வழி கூட தெரியல. சாதாரண ஹிதமத்தில் மஸ்ஜித் சேவைக்குள்ளுடைய வேலை சாதாரண விஷயம் இல்ல. சரியான முறையில் உழைப்பு செஞ்சோம்னா மாட்டா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் தஆலா ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுங்க, செய்யறவன் எந்த காரியத்தையும் அல்லாஹ் நம்ம செய்யலைங்கிறது முதல்ல உள்ளத்துல கொண்டு வந்துடணும். ஒரு காரியத்தை செஞ்சுட்டு இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்த உதவின்னு அந்த அடியார்கிட்ட சொல்லாத வரையே இந்த சேவை ஈமானுடைய சேவையாகாது. இதை கொண்டு எந்த பலனும் இல்லை, ஒரு பிரயோஜனம் இல்லை.
நல்லா விளங்கிங்க, தயவு செய்து. எல்லாம் செய்யறவன் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய அவனுடைய ஏற்பாடு தான் எல்லா காரியங்களும் நடக்குது. ஒரு வீட்டுல ஒரு அடியார் கஷ்டப்பட்டு இருக்காரு, நோய்வாய்ப்பட்டு சிரமப்பட்டு இருக்காரு. அவரை தேடி போறது யாரு? யாருடைய ஏற்பாடு? அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அவன் உள்ளத்துல போட்டு எல்லாம் செய்ய சொல்றான். நல்லா தெரிஞ்சுங்க, எந்த காரியத்தையும் கவலையோட செஞ்சோம்டா அதனுடைய பலன்களை கண்டிப்பா பார்க்க முடியும். ஏன்னா காரணம், அல்லாஹ்வுக்கு தேவை அடியார்களுடைய கவலையை பார்க்கிறான். மூன்று விஷயங்கள் ஒரு காரியம் நடக்குதுண்டா, ஒரு காரியம் நடக்குண்டா மூன்று விஷயங்கள். ஒண்ணு, கவலையோட வேலை செய்யறது, முயற்சி சின்சியரா இருக்கணும், அல்லாட்ட அழுது கேட்கணும். இந்த மூன்று விஷயங்கள், கவலையோட வேலை செய்யணும், முயற்சி செய்யணும், துவா செய்யணும், கண்டிப்பா ஒரு சின்ன அளவாவது ஒரு சதக்காவும் செய்யணும். நம்ம மகளால ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை, ஒரு பிரச்சனைண்டா நம்ம வந்து முயற்சி செஞ்சு சதக்கா செஞ்சுட்டீங்கன்னா அதனுடைய பலனை பார்க்க முடியும். ஆ பெரிய சகோதரே, எந்த அளவுக்கு நான் நம்ம எப்படி மாற்று மத சகோதரர்களோ இந்த மஸ்ஜிதுக்கு வந்தா எனக்கு தீர்வு கிடைக்கும், இந்த நிலைக்கு கொண்டு வரணும் இந்த சமுதாயத்தை. அல்லாஹ்வுடைய கிருபையில புரசவாக்கத்துல இப்ப ரீசெண்டா ஒரு முடிவு பண்ணிருக்கோம். புரசவாக்கத்திற்கு சுத்தி இருக்கிற ஒரு நாலு தெருவுல நாலு தெருவையும் மஸ்ஜிது, அந்த மஸ்ஜிது ஜும்மா மஸ்ஜிது மூலமாக அதை பராமரிக்கிற பொறுப்பு பொறுப்புக்காக மசூரா செய்ய முடிவு செய்யப்பட்டிருக்கு. நாலு தெரு முழுமையா சுத்தமா வச்சிருக்கிறது. இதுக்காக ரெண்டு ஸ்டாஃப் போட்டு காலையில இருந்து இரவு வரை அதை சுத்தப்படுத்திட்டே இருக்கிறது. கார்பரேஷனோட சேர்ந்து ரோடு போடுறது, ரோட சுத்தமா வச்சுக்கிறது, அங்கங்க கார்பேஜுக்காக கலெக்ஷனுக்கு வைக்கிறது. ஜும்மாவில் அவங்களுக்கு இது கார்பேஜை பத்தி கவலை, அதாவது அவங்க எப்படி கார்பேஜ் யூஸ் பண்ணணும், இந்த எஜுகேஷன் பண்றது, அந்த நாலு தெருவையும் சுத்தமா வச்சுக்கணும்னு சொல்லி முடிவு செய்யப்பட்டிருக்கு. மாஷா அல்லாஹ், ஒவ்வொரு மஹல்லாவிலும் இது போல சேவை செஞ்சா எவ்வளவு பெரிய மாற்றம் வரும். மாற்று மதத்தவர்கள் நம்ம மஸ்ஜிதுக்கு வரணும் எப்பவும். அன்னைக்கு அந்த மஸ்ஜிதுல நடந்த சம்பவம் உண்மையிலேயே என் உள்ளத்தை தொட்ட சம்பவம். பெரிய ஒரு சகோதரே, எல்லாரும் அவ்வளவு சந்தோஷமா வந்து ஒரு இஸ்லாத்தை அவ்வளவு அற்புதமா பேசுறாங்க. எப்படிப்பட்ட அற்புதமா மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம், அந்த மக்கள் அற்புதமான மக்கள் சொல்லிட்டு அழகான முறையில் விருந்து சாப்பிட்டுட்டு மஸ்ஜிதுல வந்து சாப்பிட்டுட்டு அவ்வளவு சந்தோஷமா போறாங்க. பெரிய ஒரு சகோதரே, நம்ம என்ன செஞ்சோம் அந்த உம்மத்துக்கு? நம்ம என்ன செஞ்சோம்? முஸ்லிம்களுக்கே முஸ்லிம்களுடைய நிலையறிஞ்சு முஸ்லிம்களுடைய தேவையில பூர்த்தி செய்யறதுக்கு நாம் சின்சியரா செஞ்சோம்னா அல்லாஹ்வோட உதவி கண்டிப்பா வரும். நல்லா தெரிஞ்சுங்க, ரொம்ப தீன் அத்தீனு யுஸ்ருன், தீனு லேசு, லேசானது இருந்தா சல்லாலே சொல்றாங்க.
ஒன்னே ஒண்ணு, ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயம் செஞ்சா போதும். ஒரு மஹல்லாவுல ஒரு நபர் கவலைப்பட்டு அந்த மஹல்லாவுல எல்லா மக்களுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்யணும், அவங்களுக்கு ஹிதாயத்துக்கு நான் பாடுபடணும், அவங்களோட தேவைகளை கண்டறிஞ்சங்களை உபகாரம் செய்யணும், அவங்களுடைய அவங்க நல்லா படிக்க வைக்கணும், ஆளாக்கணும், மாற்று மதத்தவர்களுக்கு உபகாரம் செய்யணும். ஒரு நபர் கவலைப்பட்டு முயற்சி செஞ்சா அந்த மஹல்லா ஹயாத்தாயிரும். ஆக அல்லாஹ் எதிர்பார்க்கறது என்ன, அல்லாஹ்வுடைய ஏற்பாடு என்ன, அல்லாஹ் எதிர்பார்க்கறது என்ன நல்லா தெரிஞ்சுங்க. சின்சியரிட்டி, இந்த கவலையோட இந்த வேலை செய்யணும். சொல்லுவாங்க, மூன்று விஷயங்கள் பெரியார்கள் சொல்றாங்க. ஒரு மூமினை கொண்டு அல்லாஹ் வேலை வாங்குறதுக்கு மூன்று விஷயங்கள் எல்லாம் எதிர்பார்க்கிறான். ஒன்று, விசாலமான உள்ளம், கெட்ட எண்ணமே இருக்கக்கூடாது, விசாலமான உள்ளம். எல்லாருக்கும் நான் சேவை செய்வேன், எல்லாருடைய தேவைகளையும் பூர்த்தி செய்வேன். என்னால முடியாது முடியுங்கிறது நான் சொல்லவே இல்லை, யாராலையும் முடியாது. ஆனா செய்யறவன் அல்லாஹ்ங்கிறது உண்மையை உடைக்கணும். என்னை இயக்கிறவன் அல்லாஹ், என்னால எதுவுமே செய்ய முடியாது. இந்த இடத்துல இருந்து அடுத்த ஒரு ஒரு சின்ன ஒரு பொருளை கூட, இந்த கிளாஸ கூட இந்த இடத்துல தூக்கி வைக்கிறதுக்கு என்ன சக்தி இல்லை, அதுவும் அவன் வந்து செய்யறாங்கிற உண்மையை விளக்கணும் முதல்ல. இந்த கவலையோட எந்த வேலை செஞ்சிட்டாலும் அல்லாஹ் செய்யறாங்கிற அந்த அந்த யக்கீனோட ஒரு காரியம் செஞ்சோம்டா அல்லாஹ் தஆலா என்ன சொன்னா, நீ நீ முயற்சி செய், மத்தெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அவன் நம்மளை வந்து அவனுடைய ரெப்ரசன்டேட்டிவா தான் அல்லாஹ் படைச்சிருக்கான். இது கால ரப்புக்கலில் மலாயிகத்தி இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி கலீஃபா, மனித சமுதாயத்தை எனது பிரதிநிதியா படைச்சிருக்கேன்னு அல்லாஹ் சொல்றான். நம்ம அல்லாஹ்வுடைய பிரதிநிதிகள், அவன் தான் செய்யறான், நம்மளை பயன்படுத்தினான். நம்மளை பயன்படுத்துறதுக்கு அல்லாஹ் மூன்று விஷயங்கள் அது மூமெண்ட் எதிர்பார்க்கிறான். ஒன்று, விசாலமான உள்ளம், விசாலமான உள்ளம், எதை எடுத்தாலும் மன்னிக்கிற தன்மை, அரவணைச்சு எல்லாம் ஒரே ஒரு இந்த மகள உள்ள அத்தனை பேருக்கு நான் உழைப்பு செய்வேன், எல்லா மாற்று மத சகோதரர்களுக்கு என்னால் முடிஞ்ச உழைப்பு செய்வேன், இந்த பகுதி ஃபுல்லா எல்லா மசீதிலையும் போய் இந்த சேவை குழு ஹயாத்தாக்குவேன். நீயத்தை வச்சு சின்சியரா உழைப்பு செஞ்சோம்னா எல்லா காரியமும் நடந்து போயிடும். ஆக விசாலமான உள்ளத்தை எல்லாம் எதிர்பார்க்கிறான். ரெண்டாவது, உம்மத்துடைய ஃபிக்ரு, கவலை. நான் என்ன செய்வேன் அல்லாஹ், என் மகளாவுல பிள்ளை இருக்கிறாங்க, தீனும் போய் சேரல, அவங்களுடைய தீன் என்னைக்கு போய் சேரலையோ நவுது பில்லா கிடைச்ச ஈமானுக்கு எந்த விதம் பாதுகாப்பு இல்லை, எந்த கேரண்டியும் இல்லை. தீனுடைய உழைப்பு இல்ல, ஈமானுடைய உழைப்பு இல்லைன்னா எந்த கேரண்டியும் இல்லை. அதுபோல வறுமையில இருந்த உம்மத்தை காப்பாத்தலன்னாலும் வறுமை குஃபுர்ல போய் விட்டுன்னு சல்லாலே சொல்றாங்க. இது ஈமானுக்கு எந்த வித பாதுகாப்பும் இல்லை. ரெண்டுமே இரண்டு கண்கள் போல. ஈமானுடைய உழைப்பு, மக்களுக்கு செய்யற சேவை, ரெண்டு ரெண்டு கண்கள் போல எல்லாமே முடியும். அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கிறான்? விசாலமான உள்ளத்தோட செய்யுங்க. உம்மத்துடைய ஃபிக்கரு, இந்த இந்த சமுதாயத்துக்கு இந்த என்னுடைய மகளா உள்ள நூத்துக்கு நூறு பர்சன்ட் அத்தனை பேருக்கு இந்த தீனை கொடுக்கணுமே, அவங்களுடைய ஒவ்வொரு கஷ்டத்திலையும் நான் பங்கேற்கணுமே, அவங்க தேவையில பூர்த்தி செய்யணும் அந்த கவலைப்பட்டுட்டு நம்ம முயற்சி செஞ்சோம்னா காரியம் நடந்துடும்.
மூன்றாவது வந்து மூன்றாவது தன்மை அப்தியத்து, பணிவு. எந்த மனிதன்ட்ட பணிவு இல்லையோ அவங்ககிட்ட எல்லாம் வேலை வாங்குறது இல்லை. நடக்கும், சபபுக்கு நடக்கும். ஆனா அல்லாஹ் எதிர்பார்க்கிறது அப்தியத்து, பணிவு, அடிமைத்தனத்தை. நான் ஒண்ணுமே செய்யல. சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்கன்னா பக பூரா தீனோட வேலை செய்வாங்களாம், பக பூரா தீனோட வேலை செய்வாங்களாம். இரவு ஃபுல்லா அல்லாட்ட அழுது மன்றாடிட்டு இருப்பாங்களாம். காலையில எந்திரிச்சு கண்ணீர் வடிச்சுட்டு இருப்பாங்களாம் தன்னுடைய குறைய நினைச்சு. தான் செஞ்ச வேலையை நினைச்சு எந்த பெருமையும் வர்றதில்லை, தான் செஞ்ச அமலை நினைச்சு எந்த பெருமையும் வர்றதில்ல. மாறாக தன்னுடைய குறைகளை நினைச்சு அழுதுட்டு இருந்தாங்க. அந்த பணிவத்தை நல்லா எதிர்பார்க்கிறான். இந்த குவாலிபிகேஷன், இந்த மூணு வகையான சிஃபத்து குவாலிபிகேஷன் ஒவ்வொரு மூமெண்ட் எல்லாம் எதிர்பார்க்கிறான். சேவை குழுல உள்ளவங்க இது மூன்று முகம் மிக மிக முக்கியம். நம்மளை கொண்டு வேலை வாங்குறாங்க. விசாலமான உள்ளம், உம்மத்துடைய ஃபிக்ரு, அப்தியத்து. இன்னொரு மூன்று விஷயங்கள் பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி மூணு வருட காலங்கள்ல முழு உலகத்துக்கு அந்த தீனை போய் சேர்த்தாங்கன்னா மூன்று விஷயங்களை பின்பற்றினாங்க. வஹதத்து, இணைச்சாங்க, யாரையும் துண்டிக்கல, யாரையுமே துண்டிக்கல. எல்லாம் இணைச்சிட்டு தான் போனாங்களே தவிர யாரையும் துண்டிக்கல. இணைச்சாங்க, இணைக்கணும். யாரு என்ன கிரும செய்யறாங்க அந்த மஹல்லாவுல, ஏற்கனவே பலர் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்களோட இணையன்மே தவிர நான் தனித்தன்மையா போகணும் அப்படின்னு நினைச்சோம்டா அது சுன்னத்தல்ல, வெற்றி பார்க்க முடியாது. எல்லாரும் இணைஞ்சு செய்யணும். ரெண்டாவது ஹிதுமத்து, எல்லாருக்கும் சேவை செய்யறது. ஒருத்தர் தேவை வந்துருச்சா அப்படியே அவங்கள அவங்கள சேவை ஹிதுமத் செஞ்சு அவங்களுக்கு செஞ்ச அந்த அந்த சேவையின் மூலமாக, அந்த பணிவிடை பணிவிடையின் மூலமாக அவங்க உள்ள அப்படி சந்தோஷப்படணும். அவங்களுடைய கஷ்டத்துல பங்கேற்கணும். அவங்களுடைய கஷ்டத்துல என்னை பங்கேற்கிறோமோ என்னைக்குமே அதை மறக்க மாட்டாங்க. யாரா இருந்தாலும் சரி. ஹிதுமத்திலேயே நம்ம ஒரு சேவை குழுன்னு இருக்கு, அதுல பத்து பேர் இருக்காங்க. அதுல ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, ஒரு தேவை வந்துருச்சு, எல்லாரும் சேர்ந்து அவருடைய தேவையில பூர்த்தி செய்யுங்க, அவர் வாழ்க்கையே கொடுப்பாரு தீனுக்காக. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறை. ஹிதுமத்தின் மூலமா ஹிதாயத்து கிடைக்கும், சாதாரண விஷயம் இல்லை. ஆக ரெண்டு விஷயங்கள், ஒன்று வந்து வஹதத்தை இணைக்கணும், ரெண்டாவது ஹிதுமத் செய்யணும். எல்லாருக்கும் நல்ல ஹிதுமத் செஞ்சு அவங்க தேவையில பூர்த்தி செய்யுங்க, மாஷா அல்லாஹ் கூட்டம் கூட்டமா ஹிதாயத்து கிடைக்கும். மூன்றாவது தாவத். தாவத்துன்னு என்ன? ஈமானுடைய உழைப்பு. எப்ப இது ரெண்டும் சரியாயிருச்சோ ஈமானோட உழைப்பு ரொம்ப லேசு. ஆக அந்த அடிப்படையில நேரம் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால கொடுக்க கொடுக்கப்பட்ட நேரம் முடியுது. அதனால அன்புடன் நான் உங்கள்ட்ட ஒரு சில வேண்டுதல் என்னன்னா, சேவை குழு மூலமா சேவை குழு உள்ள எந்த அளவுக்கு நம்ம மஸ்ஜிதுல நம்மளை எந்த அளவுக்கு இணைச்சுக்கிறோமோ, மஸ்ஜிதுடைய தொடர்பு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல எங்க எனக்கு பேசு எனக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி பேசி எங்க மாம் அவங்க அடிக்கடி எங்களுக்கு தப்சீர்ல இது போல பெரிய பொக்கிஷம் எல்லாம் கொடுப்பாங்க. இப்போ ஒரு விளக்கம் கொடுத்தாங்க, அகீமுஸ்ஸலா வ ஆத்து ஸக்கா.
தொழுகையில் நிலைநாட்டுங்கள், ஜக்காத்து கொடுங்க. இது ரெண்டையும் ஏன் அல்லாஹ் ஒன்று நினைச்சு சொல்றான்? மஸ்ஜிதை வச்சுதான் இந்த ஆயத்துடைய விளக்கமே இருக்கு. அகிமுஸ்ஸலாத்த வாத்து ஜக்காத்த அழகா விளக்கம் கொடுத்தாங்க. என்ன சொன்னாங்க? அகிமுஸ்ஸலா தொழுகை நிலைநாட்டுங்கன்னா தொழுகையுடைய சட்ட திட்டங்கள் தெரியணும், இமாம் ஜமாத்துடன் தொழுகப்படணும், தொழுகை ஓர்மையா தொழுகணும். அப்ப இது போன்ற பல விளக்கங்கள் கொடுத்தாங்க. அப்ப என்னடா இது, என்ன அவங்க விளக்கம் கொடுத்தாங்க? எப்ப நம்ம மஸ்ஜிதுல வந்து இமாம் ஜமாத்துடன் தொழுதுட்டோமோ அந்த மஹல்லாவுடைய மக்களுக்கு நம்மளுக்கும் பெரிய தொடர்பு கிடைச்சிருது. அஞ்சு வக்தம் ஒருத்தர் வர்றோம், அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வர்றோம், அந்த மக்களுடைய தொடர்பு நம்மளுக்கு கிடைக்குது. யார் யார் எந்தெந்த நிலையில இருக்காங்க, கஷ்டத்துல இருக்காங்க, எல்லாருடைய நிலையை அறிஞ்சுக்கிறோம். ஆத்து ஜக்கா. இப்ப என்ன செய்யறோம்? நம்ம ஜக்காத்தை அதை பாதிக்கப்பட்டவங்களுக்கு முறையா கொடுத்துடுறோம். இந்த முறையா செய்யறதுக்கு தான் சேவைக்குழு வழிகாட்டுது, மாஷால வழிகாட்ட வழிகாட்டுது. அந்த அடிப்படையில பாருங்க, ஒவ்வொரு மஸ்ஜித் இந்த அந்த ஆயத்து வந்து எப்ப வந்து நம்மளுடைய தொடர்பை மஸ்ஜிதோட வச்சுக்கிட்டோமோ மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். முதல்ல ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து மக்களுடைய நில அறிஞ்சு அவங்க சேவை செய்யறது ஒரு பக்கம், எல்லாத்துக்கும் மேல நம்ம ஈமான் பாதுகாக்கப்படுறதுக்கு மிகப்பெரிய பொக்கிஷம். ஆக சேவை குழு மூலமா நம்ம அசல் விளங்க வேண்டிய ஒரு உண்மை என்னண்டா, இது ரப்புடைய ஏற்பாடு, அல்லாஹ் தஆலாவுடைய மிகப்பெரிய ஏற்பாடு. முதல்ல வந்து நான் இந்த வேலை செய்யறதுனால எனக்கு கிடைச்ச ஈமான் பாதுகாக்கப்படும், நான் சேவை செய்யறதுனால என்னுடைய ரப்புடைய ரிலா கிடைக்கும், பொருத்தம் கிடைக்கும், அல்லாஹ் தஆலாவுடைய அர்ஷ்ல போய் விழுகும். ஒரு மூமினுடைய தேவையில பூர்த்தி செஞ்சிட்டோம்டா அல்லாஹ்வுடைய அர்ஷ்ல போய் விழுது. அல்லாஹ் நம்ம நம்மள நம்ம மேல எவ்வளவு பிரிய வைக்கக்கூடிய ஒரு தௌஃபீக் எல்லாம் கொடுத்துறான். பெரிய ஒரு சகோதரே, நீண்ட நேரம் பேச வேண்டிய சப்ஜெக்ட் இது. சேவைகள் பத்தி பேசணும்னா நீண்ட சப்ஜெக்ட் இருக்கு. ஆஹா, அந்த அடிப்படையில நம்ம எல்லாம் நியத்து வைப்போம். முதல்ல வந்து நம்ம ஏற்கனவே சொன்னாப்புல விசாலமான உள்ளங்கள், உம்மத்துடைய கவலை, பணிவு, இந்த இந்த அடிப்படையில நம்ம மஹல்லாவுல கவலைப்பட்டு தினந்தோறும் என்னால முடிஞ்சது இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு ரெண்டு மணி நேரம் கொடுக்கிறேன், ஒரு மணி நேரமா கொடுக்கிறேன். எனக்கு என் வாழ்க்கையில படிப்பினை பெற்ற பெறக்கூடிய ஒரு நபர் கும்பகோணத்துல இருக்காரு. அவர் வந்து சொல்லுவாரு, தினந்தோறும் நான் இருபத்தி நாலு மணி நேரத்துல ரெண்டு மணி நேரம் இந்த சமுதாயத்துக்கு கொடுத்துருவேன், ஒரு நாள் மிஸ் ஆனா அடுத்த நாள் நாலு மணி நேரம் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி இதுவரையும் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. நம்ம ஏன் நீங்க வைக்க கூடாது? ரெண்டு மணி நேரம் கொடுத்து பாருங்க, கவலையோடு வேலை செஞ்சு பாருங்க, சின்சியரா வேலை செஞ்சு பாருங்க, அந்த மஹல்லாவுடைய எல்லாருடைய பிரச்சனைக்கும் சொல்யூஷன் கிடைக்கும். எல்லாத்துக்கும் இல்ல எல்லாரையும் மஸ்ஜிதோட தொடர்பு உண்டாக்கூடிய தௌஃபீக் கொடுத்துருவான். எப்ப மஸ்ஜிதோட தொடர்பு கிடைச்சிருச்சோ கிடைச்ச ஈமான் பாதுகாக்கப்படுறதுக்கு எல்லா தௌஃபீக் எல்லாம் கொடு.
பல விதமான வாய்ப்புகள் உண்டாயிரும். நல்லா தெரிஞ்சுக்க பெரிய ஒரு சகோதரே, ஈமான்ங்கிறது அல்லாஹ் கொடுத்தது மிகப்பெரிய செல்வம். இது உழைப்பு இல்லாம பாதுகாக்கப்படுறதுக்கு அப்படி ஒரு தர்த்தீப்புல உழைப்பு செஞ்சு நம்ம ஈமான கடைசி வரை நான் மூமினா பிறந்தனே, நான் மூமினா வாழ்றனா, நம்ம மூமினா மௌத்தானும் என்ற கவலை நம்மகிட்ட இருக்கணும். அதுக்கு அந்த தொடர்பு இல்லாம அல்லாஹ்வுடைய நெருக்கம் இல்லாம எப்படி சாத்தியமாகும்? நானும் அது என்னுடைய ஈமான் பாதுகாக்கப்படணும், முழு சமுதாயத்துடைய ஈமான் பாதுகாக்கணும் படணுங்கிற ஒரு கவலையில நம்ம எல்லாரும் இந்த வேலையில ஈடுபட்டு கவலையோட வேலை செய்வோம். யார் ஒரு கவலையோட வேலை செய்யுங்க, ஒவ்வொரு மஹல்லாவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் மக்களுக்கு இந்த தீன் போய் சேர்ந்துடும். அத்தனை பேருடைய தேவையில எல்லாம் பூர்த்தி செய்ய அவன் காத்துக்கிட்டு இருக்கான். நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது. சொல்ல இந்த இடத்துல சம்பவங்கள் சொல்றதுனா எத்தனை நூத்துக்கணக்கான சம்பவங்கள் இருக்கு. எப்படிலாம் அல்லாஹ் ஒவ்வொரு காரியத்தை செய்யறான். அல்லாஹ் எதிர்பார்க்கிறது ஒவ்வொரு முயற்சியை எதிர்பார்க்கிறான், கவலையை எதிர்பார்க்கிறான், சின்சியரிட்டி எதிர்பார்க்கிறான். மத்தெல்லாம் அவன் பார்த்துக்கிறான். எத்தனை லட்சம் நாளும் அவன் கொடுப்பான், எந்த காரியமும் நடக்கும், வழிகாட்டுவான், எல்லாம் செய்வான். ஆனா சின்சியர் நம்மளுடைய முயற்சி தேவை. அந்த அடிப்படையில் நம்ம நம்மளுடைய அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுடைய இந்த வேலையை நம்ம முறையா செய்யக்கூடிய ஒரு நியத்தோடு நம்ம இங்கிருந்து போவோம். எல்லாத்துக்கும் மேல நம்ம எல்லாம் கவலைப்படணும். எல்லாம் இந்த வேலையை செஞ்சுட்டு யாருக்கு என்ன ஹிதமத் செஞ்சாலும் நீங்க செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு அமானத்து இது அல்லாவின் புறத்திலிருந்து வந்த உதவியை தவிர நாங்க எதுவும் செய்யலைங்கிற அந்த ஹக்க சொல்லணும். என்னுடைய ரப்பு தான் இதை செஞ்சானே தவிர அல்லாஹ்வுடைய ஏற்பாடு நாங்க ஒண்ணும் செய்யலைங்கிற உண்மையை சொல்லி அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு அவன் நன்றியுடையவங்களா வாழ்ந்து அவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் சரி, என்னுடைய ரப்பு என் மேல இவ்வளவு பாசம் வச்சு என்னுடைய தேவையை பூர்த்தி செஞ்ச அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அவங்க கண்கலங்கி அவங்க வாழ்க்கையில மாற்றம் வரக்கூடிய மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு மகளாவில் இப்படிலாம் சொல்லும் போது கண்கலங்குறாங்க. ஒரே ஒரு சம்பவத்தை முடிச்சிடுறேன், சொல்லி முடிச்சிடுறேன். திருச்சியில இது போல ஒரு புரோகிராம்ல ஒரு இருபது பயனாளிகள் எல்லாம் மருத்துவ சேவையில பாதிக்கப்பட்டவங்க, நோயாளிகள், அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக ஏற்பாடு பண்ணப்பட்டுருச்சு. அப்ப எனக்கு பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. இப்ப நான் சொன்னேன், நீங்க எங்கேயோ ஒரு மஹல்லாவுல ஒரு மூலையில இருந்தீங்க, ஏதோ ஒரு வீட்டுல பலவிதமான பலவிதமான நோயில பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியாது. இப்ப அல்லாஹ் உங்க மேல எவ்வளவு எவ்வளவு பாசம் இருந்தா எங்கேயோ இருந்த எங்களை வரவழைச்சு, இதுக்காக பல டாக்டர்களையும் இதுக்காக வரவழைச்சு உங்களை நாங்க தேடி வந்து உங்களுக்கு உபகாரம் செஞ்சு உங்க நோய்க்கு இவ்வளவு பெரிய ட்ரீட்மெண்ட் எடுத்து நீங்க குணமாயிருக்கீங்களே, இது யார் செஞ்சது? அல்லாஹ்வுடைய ஏற்பாடா இல்ல மனிதனுடைய ஏற்பாடான்னு கேட்டேன். உண்மையிலேயே அந்த மஜ்லிஸ்ல இருபது பேரும் ஓண்டு ஒப்பாரி வச்சு அழுதாங்க. இதுதான் இந்த உழைப்புடைய அசல் ரகசியம்.
எந்த சேவை செஞ்சிட்டேன் நான் செஞ்சிட்டேன்னு இம்மியளவும் நினைச்சிட்டோம்னா ஒரு பிரயோஜனம் இல்லை. அதே நேரத்துல அல்லாஹ்வுடைய ஏற்பாடு அல்லாத அந்த காரியத்தை உங்களுக்கு செஞ்சான், உங்க தேவையில பூர்த்தி செஞ்சான், உங்க நோயை குணப்படுத்தினான், அவன் தான் எல்லாம் செஞ்சான் அப்படிங்கிற அந்த ஹக்க சொல்லும் போது அவங்க கண்கலங்கி அவங்களுடைய வாழ்க்கையில ஹிதாயத்து கிடைக்கிறதுக்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். அந்த அடிப்படையில நம்ம வேலையை வந்து ஈமானுடைய அடிப்படையில இந்த வேலையை நம்ம செய்யணுங்கிறத நம்ம விளங்கணுங்கிறத இந்த இடத்துல நான் உங்களிடம் தாழ்மையா கேட்டுக்கிறேன். அல்லாஹ் தஆலா எதுக்காக நம்ம ஒன்று கூடணுமோ அதை கபூல் செஞ்சு எல்லோரும் இன்னும் இது நல்லபடியா வளர்ந்து ஒவ்வொருத்தரும் கவலைப்பட்டு நம்ம நம்மளுடைய மகளா மட்டுமல்ல எல்லா தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடத்துக்கும் போகணுங்கிற கவலையில உழைப்பு செஞ்சு பெரிய மாற்றத்தை தமிழகத்தில் வர கொண்டு வர்றதுக்கு நம்ம முயற்சி செய்வோம். மாற்று மத சகோதரோட நம்ம நம்முடைய உம்மத்து, மாற்று மத சகோதரர் நம்முடைய உம்மத்துங்கிற உணர்வோட தயவு செய்து அவர்கள் மேல பாசம் காட்டுங்க, அவங்களுக்கு ஹிதமத் செய்யுங்க. இன்னைக்கு என்ன செஞ்சோம் நம்ம அவங்களுக்கு? ரொம்ப வெக்கத்தோட நான் கேட்கிறேன். நம்மளால என்ன பலன் அவங்க அடைஞ்சிட்டு இருக்காங்க, அவங்களால நம்ம பலன் அடைஞ்சிட்டு இருக்கோம். நம்மளால ஈமாங்கிற செல்வத்தை கொடுத்தானே நம்ம மூமின்களை வாழ்ந்து அது அந்த அமானத்தை ஒப்படைச்சோமா? இல்ல என்ன சேவை செஞ்சு நம்ம அவங்களுக்கு இன்னைக்கு நம்ம அவங்களுடைய அவங்களுக்கு சேவை செஞ்சு அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றோம்? எல்லாம் நியத்து வைப்போம். அல்லாஹ் தஆலா எதை எந்த நோக்கத்துக்காக அல்லாஹ் தஆலா நம்ம என்ன ஒன்று கூடினோமோ அல்லாஹ் அதை பரிபூர்ணமாக்கி இதனுடைய வளர்ச்சி அல்லாஹ் தஆலா அவனுக்கு பொருத்தமான முறையில ஈமானுங்கிற அடிப்படையில இந்த வேலையை வளர்த்து கொண்டு போக கொண்டு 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 செல்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.